வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்னைக்கு ட்ரையல் நம்பர் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் 584, 505, 446, 954. இந்த ரெண்டு ட்ரையல் நம்பர் தான். இதை வச்சு கெஸ் பண்ணுறவங்க கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி 19/12/2024. இன்றைக்கி result 331, 110. ஓகேங்களா? ஒன்றாம் நம்பர் வந்து டபுள்ஸில் வந்திருக்கு. நம்ம பிசி பெஸ்ட் போர்டில் வந்து ஒன்றாம் நம்பர் கொடுத்துருந்தோம். தில்லுக்கு துட்டா நம்ம கொடுத்துருந்தோம். போர்டு மாறாமல் வெற்றி கிடைக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். சொன்ன மாதிரியே ஒரு அற்புதமான வெற்றி. பி போர்டில் போர்டு மாறாமல் நம்ம வின்னிங் வாங்கிட்டோம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் நமக்கு சேர்த்து வந்து செகண்ட் ஹிட்டாக நமக்கு கிடைச்சிருக்குது. இன்றைக்கி டபுள் போர்டு நமக்கு பாஸ் ஆயிருக்கு. ஒன்று வந்து ஏ போர்டில் போய் உட்காந்துருக்கு. ஓகேங்களா? ஸோ பெண்டிங் டார்கெட்லையும் ஏ போர்டில் தான் ஒன்றாம் நம்பர் வரும் அப்படிங்கிற மாதிரி நான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். நம்ம டார்கெட்டை வந்து நம்ம சூப்பராக பாஸ் பண்ணிட்டோம். ஸோ இன்றைக்கி இதுதான் வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பர்களே. சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் டார்கெட்டில் நம்ம ஏ போர்டில் தான் ஒன்றாம் நம்பர் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக நமக்கு ஏ போர்ட்லேயே 110 ரிசல்ட்டுக்கு ஒன்றாம் நம்பர் நம்ம டார்கெட் பண்ண மாதிரி அழகாக நம்ம தட்டி தூக்கிட்டோம். ஒருவேளை நீங்கள் பெண்டிங் டார்கெட்டை பார்த்து ஒன்றாம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசி ஏசி நம்பர்ஸில் இன்றைக்கி 110 தான் result. நம்ம ஒன்றாம் நம்பர் கொடுத்துருந்தோம், அது டபுள் சோறுன்னு நினைக்கல. அதேமாதிரி நேற்று அடித்த சைபர் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் சைபர் வந்துருச்சு. நேற்று பி போர்டில் இருந்த சைபர் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் இருந்து உட்காந்துருச்சு. இதே நான் எதிர்பார்க்கல. நான் டார்கெட் பண்ணது 5ஆம் நம்பர் டார்கெட் பண்ணேன், 9ஆம் நம்பர் டார்கெட் பண்ணேன், 2ஆம் நம்பர் டார்கெட் பண்ணேன். ஆனால் அது கூட செட் ஆகாமல் இது கூட வந்திருக்கு. 51 15, 21 12, 91 19 சேர்த்து வச்சுருந்தேன். ஆனால் வந்து மேட்ச் ஆகலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி 9ஆம் நம்பரை 1ஆம் நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். இன்றைக்கி 110 நீங்கள் result பார்த்துருப்பீங்க. 1ஆம் நம்பர் நம்ம டார்கெட் பண்ண மாதிரியே தில்லுக்கு துட்டா பி போர்டில் நம்ம தட்டி தூக்கியிருக்கிறோம். ஒருவேளை பி போர்டில் நீங்கள் 1ஆம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். நான் ஏ போர்டில் உங்களுக்கு வந்துச்சுன்னா வச்சுக்கோங்கன்னு நான் சொல்லுவேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் யாராவது வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கி 1ஆம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டபுள்ஸில் வந்ததுனால ரெண்டு போர்டில் ஹிட் பண்ணி கொடுத்துருக்குது. ஒன்று வந்து பி போர்டு, ஒன்று வந்து ஏ போர்டு. ஓகேங்களா? இன்றைக்கி ஏபி வந்து நம்ம இந்த போர்ட்லேயே நம்ம எடுத்துட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட் நம்ம கொடுத்த நம்பர்ஸில் ஒரு பிசி பாஸ் ஆகும் அப்படின்னா 3 டிஜிட் கொடுப்போம்னு சொல்லியிருந்தோம். ஆனால் ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா result 110 நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் பிசி தான் வந்து 10. ஓகேங்களா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மிஸ் ஆகிடுச்சு. நம்ம வந்து ஒரு 15 கொடுத்துருந்தோம். அதாவது நேற்று சைபர் கொடுத்துருந்தாங்க, அதுக்கு பவர் 5ஆம் நம்பர் கொடுப்பாங்கன்னு சொல்லி வச்சேன், அது வரல. 12 கொடுத்துருக்கேன். ஸோ இதுவும் பிசி மிஸ்ஸு தான். இன்னொரு 19 கொடுத்துருந்தேன், இதுவும் மிஸ்ஸு தான். ஆனால் வந்தது நேற்று வந்து பி போர்டில் இந்த சைபர் தூக்கி இன்றைக்கி சி போர்டில் வச்சுருவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஓகேங்களா? ஸோ மிஸ்ஸிங் தான். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha கேரளா லாட்டரி 20/12/2024 நிர்மல் 411 ட்ராகனோட guessings நம்ம பார்த்துடலாம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வந்து பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் அழுத்தி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லியும் போடக்கூடிய வீடியோ நீங்கள் தேடாமலே வந்து நிற்கும். ஓகேங்களா? இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்சவரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம். ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் டார்கெட்டில் ஏ போர்டில் 9 வந்து 26 நாள், 6 வந்து 19 நாள், 3 வந்து 9 நாட்கள் ஆகுது, சைபர் வந்து 8 நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு சைபர் வந்தாலும் வரலாம். ஓகேங்களா? இல்லைன்னா ஒரு 6ஆம் நம்பர் வரலாம். பி போர்டில் 9 வந்து 22 நாள், 5 வந்து 19 நாள், 3 வந்து 18 நாள், 4 வந்து 11 நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு 5ஆம் நம்பர் வரலாம். சி போர்டில் 3 வந்து 23 நாள், 2 வந்து 20 நாள், 1 வந்து 10 நாள், 7 வந்து 12 நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு 1ஆம் நம்பர் வரலாம் அல்லது வந்து 7ஆம் நம்பர் வரலாம். இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் 75, 71, 76, 67, 57, 51, 56, 65, 17, 15, 16, 61, 70, 0 7 அப்படிங்கிற மாதிரி நம்ம மேட்ச் பண்ணிக்கிறோம். ஸோ இது உங்கள் கணக்கில் வருதாங்கிறத பாருங்கள். இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா இந்த நம்பர்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். மை டார்கெட்டை பொறுத்தவரை 71, 17, 76, 67, 51, 15, 56, 65ன்னு கொடுத்துருக்குறோம். ஸோ இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பார்த்து மேட்ச் பண்ணி எடுத்துக்கோங்க. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் 1, பிளான் 2, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க, ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் 2 2 ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் 1. இந்த பிளான் 2ல் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதில் கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, ABBC, 3 digit, 4 digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் 1ல் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது 2 ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் 2ல் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, ABBC, 3 digit, 4 digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தேட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்குறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். Okay friends, formula all board பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டை பொறுத்தவரையும் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 7ஆம் நம்பர் வருது, 5ஆம் நம்பர் வருது. ஸோ உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பாருங்கள். எப்படி எடுத்தாலும் நமக்கு இந்த 7ஆம் நம்பர் 5ஆம் நம்பர் தான் ரிப்பீட்டட் வந்துகிட்டே இருக்குது. அதிகப்படியான கணக்கில் வந்ததுனால நான் ஆல் போர்டில் கொண்டு வந்துருக்கிறேன். இந்த 2 நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். இதே மாதிரி உங்களுக்கு ஆல் போர்டில் 7ஆம் நம்பர் 5ஆம் நம்பர் இருந்துச்சு அப்படின்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வச்சுக்கோங்க. இது கெஸ்ஸிங்காக மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டோம்னா 6ஆம் நம்பர் கிடைச்சிருக்குது, 1ஆம் நம்பர் கிடைச்சிருக்குது. நேற்று ரிசல்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 1 1 0 அடிச்சிருக்காங்க. ஓகேங்களா? அதில் வந்து இந்த 2 1ஆம் நம்பருக்கு ஒரு 1ஆம் நம்பர் இறங்கினாலும் இறங்கலாம், அப்படி இல்லைன்னா ஒரு 1க்கு பவர் அடிக்கலாம். அதனால் அப்படி கொண்டு வந்திருக்கிறேன். இதே மாதிரி உங்களுக்கு வந்து தோணுச்சுன்னா நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். பிசியில் நான் கொடுக்குறேன். தில்லுக்கு துட்டா வந்து போர்டு மரம் வெற்றி கிடைக்கும் நம்பிக்கையில் கொடுக்குறேன். உங்களுக்கு ஏ போர்டில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். 1 6 நம்ம கணக்கில் ஸ்ட்ராங்காக இருக்குது. வந்துச்சுன்னா எடுத்து வச்சு விளையாடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட்டை பார்த்தலாம். 675, 657, 517, 571, 751, 715, 576, 756, 716, 567, 765, 761, 507 570ன்னு கொடுத்துருக்கிறேன். இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு பிசி பாஸ் ஆகலாம், இல்லை 3 டிஜிட் கூட கிடைக்கலாம். ஸோ உங்கள் கணக்கில் எப்படி வருங்கிறத பார்த்து லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. இதை வந்து guessing-ஆக மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. Okay friends, hard work no fail friends. Hard work ஃபுல்லாக போட்டுக்க, நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டுக்கிற அனைத்து நண்பருக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டுக்கிறீங்க. உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.